Astroyogi முதல் ஜோதிடர் ஆலோசனை இலவசம். இன்றே பதிவிறக்கவும்.
Aries overview.
இன்று பேச்சுத் திறனும் விடாமுயற்சியும் பல தடைகளை வெற்றி கொள்ள உதவும். நெருக்கடி நிலையை தீர்க்க உதவும். விடாமுயற்சியின் பலனை இன்று உணர்வீர்கள். உங்களது திட்டத்தை வெற்றியடையோடு முடிப்பீர்கள். எந்த தடையையும் வெற்றி கொள்வீர்கள்.
Aries romance.
உங்கள் வாழ்நாளிலேயே மிகச்சிறந்த டேட்டிங்கிற்கு உங்களில் பெரும்பாலானவர்கள் செல்வீர்கள். நடனமாடி மகிழ்வீர்கள். ஒன்றாக இணைந்திருப்பதன் மகிழ்ச்சியை பெறுவீர்கள். காதலுக்கான உங்கள் வாய்ப்பு பிரகாசமாக இருப்பதால் அதை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அனுபவித்து மகிழுங்கள்.
Aries career.
வேலை தேடலில் இன்று நீங்கள் ஏமாற்றமடையலாம். வேலை தேடும் முயற்சியில் இருக்கும் நீங்கள் விண்ணப்பம் போடுவதில் நேரம் செலவிடலாம். உங்கள் முயற்சிகள் எதுவும் வீணாகாது. வேலை தேடலில் பொறுமையை கடைபிடிக்கவும்.
Aries finance.
வெளிநாட்டவரிடமிருந்து ஆதாயமான வர்த்தக வாய்ப்புகள் வரலாம். சர்வதேச சந்தைகள் அல்லது வியாபாரிகளுடன் தொடர்புடைய வியாபாரம் ஆதாயத்தை தரும். இந்த சாதகமான நேரத்தை இயன்றவரை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கடின உழைப்பு பண வரவை தரும்.
Aries health.
உங்களது உடல் நிலையை விட மனநிலை பற்றியே கவலை இருக்கும். நீங்கள் அமைதியில்லாமல் இருப்பதால் தன்னம்பிக்கை குறைந்துள்ளது. உங்கள் மனநிலை மற்றவர்களையும் பாதிப்பதால் அதிலிருந்து விடுபடுங்கள்.
Taurus overview.
உங்கள் வாழ்க்கை மற்றும் தொழில் முறையிலான தனிப்பட்ட குறிக்கோள் மூலமாக நீங்கள் நட்சத்திரமாக ஆவதை காண்பீர்கள். நண்பர்கள், குடும்பம், உடல் நலன், புகழ், வெற்றி ஆகிய அனைத்தும் வாழ்க்கையில் பெற விரும்புவீர்கள். உயரத்தில் செல்வதற்கான திட்டத்தை உருவாக்கத் தொடங்குங்கள்.
Taurus romance.
காதல் வாழ்வில் உள்ள தயக்கம் அருமையான வாய்ப்பை இழக்க வைத்துவிடும். வெட்கத்தை விட்டு தைரியமாக பேசுங்கள். மகிழ்ச்சியாக இருக்கும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
Taurus career.
வணிகம் தொடர்பான வேலையில் இருந்தால் இன்று வேறு வேலைக்கு மாற முயற்சி செய்வீர்கள். தற்போதைய வேலையில் உள்ள அதிருப்தியால் அல்ல, சுவாரஸ்யமான புதிய வேலை வந்ததால் இந்த முடிவு.
Taurus finance.
பங்குச்சந்தை போன்றவற்றில் இதுவரை நீங்கள் முதலீடு செய்யாமல் இருந்திருந்தால் இன்று முதலீடு செய்யலாம். அதற்கு ஏற்ற நாள் இது. துவக்கத்தில் எவ்வளவு இழப்பீட்டை தாங்கலாம் என்பதை அளவிட்டு அதற்கு குறைவாகவே முதலீடு செய்வது நல்லது.
Taurus health.
நீங்கள் உணவு பிரியராக இருந்தால் புதிய புதிய உணவு வகைகளை இன்று ருசித்து பார்க்கலாம். இதுவரை நீங்கள் சாப்பிட்டிராத மிக வித்தியாசமான உணவு வகைகளை கூட இன்று நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். மாறுதலே இல்லாமல் ஒரே மாதிரி உணவுகளை சாப்பிட்டு அலுத்து போன உணர்வை இன்று போக்கிவிடுங்கள்.
Gemini overview.
வீட்டிலோ அல்லது அலுவலகத்திலோ இன்று நீங்கள் சிறிய பதற்றத்தினால் கஷ்டப்படக்கூடும். உங்களது மனநிலையை பாதிக்கும் வகையில் உங்களை சுற்றி இருப்பவர்கள் இருக்கக்கூடும். அதை விட்டு தள்ளுங்கள். உங்களது நோக்கத்தில் கவனம் செலுத்தி சில செயல்களையாவது செய்யுங்கள்.
Gemini romance.
இன்று நீங்கள் சமூக நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொள்வதால் வாழ்க்கையில் உங்களுக்கு தகுந்த சிறந்த துணையை சந்திப்பீர்கள். அவருடன் இருப்பது சந்தோஷத்தை அளிக்கும். வாழ்க்கையின் ஏற்றத்தாழ்வுகளில் அவர் உங்களுடன் இருப்பார். அதனால் இந்த உறவில் நேரத்தை செலவிடுங்கள். அனைத்து முயற்சிகளுக்கும் நல்ல பலன் இருக்கும்.
Gemini career,
சமீபத்தில் நீங்கள் சிவில் சர்வீஸ் தேர்வு எழுதியிருந்தால் அது குறித்த நற்செய்தி வரும். வாழ்த்துக்கள்.
Gemini finance,
இன்று நீங்கள் சொத்துக்களை வாங்கியுள்ளதால் வாழ்க்கை வசதிகரமாக ஆகியுள்ளது. ஆனாலும் உங்களது குடும்பம், நண்பர்கள் மற்றும் உடல்நிலை ஆகிய விஷயங்கள் மீது கவனம் செலுத்த மறக்காதீர்கள். நீங்கள் பொருட்களை வாங்குவதற்காக சென்றால் எவ்வளவு நன்றாக இருக்கும்.
Gemini health,
இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய் போன்றவற்றால் அவதிப்படுபவராக இருந்தால் உங்கள் உடல் நலத்தில் இன்று நன்கு கவனம் செலுத்தவும். ஏனெனில் இன்று இந்த நோய்கள் தொடர்பாக பிரச்சினை வர வாய்ப்புள்ளது. நொறுக்கு தீனிகளை தவிர்த்து உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க வேண்டும். சிறு உடற்பயிற்சிகளை மேற்கொள்ளவும்.
Cancer overview,
உங்களுக்கு நெடுநாட்களாக கவலையை அளித்து வந்த வழக்கு சாதகமாக தீர்க்கப்படக்கூடும். நல்ல விஷயத்திற்காக நிலைமையில் முன்னேற்றம் ஏற்பட்டிருப்பதால் சந்தோஷமடையலாம். அனுபவம் வாய்ந்த வழக்கறிஞர் அறிவு பலனை தந்துள்ளது. நிலைமையை கருத்தில் கொண்டு முன்னேற்றத்திற்கான நடவடிக்கையை எடுக்கவும். வழக்கை முடிந்ததாக நினைத்துக் கொள்ளுங்கள்.
Cancer romance,
நீங்கள் உங்களையே மறந்து உங்கள் துணைவர் பற்றிய இனிய நினைவுகளில் இன்று மூழ்கியிருப்பீர்கள். இந்த நினைவுகள் வேலை செய்வதிலிருந்து உங்கள் கவனத்தை திசை திருப்பக்கூடும். ஆனால் இதுதான் வாழ்க்கை. ஒவ்வொரு தருணத்தையும் அனுபவித்து மகிழுங்கள்.
Cancer career,
நீங்கள் சொந்த தொழில் செய்பவராக இருந்தால் உங்களிடம் நெடுநாள் வேலை செய்யும் ஊழியர்களிடம் நீங்கள் நன்றி வாய்ந்தவராக இருப்பீர்கள். அவர்கள் உங்களை ஒரு இக்கட்டான நிலையிலிருந்து காப்பாற்றியுள்ளார்கள். அவர்களுக்கு பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வு போன்றவற்றை அளிப்பதன் மூலம் நன்றி தெரிவியுங்கள்.
Cancer finance,
பழைய நடைமுறை முதலீடுகளால் நீங்கள் தவறாக முடிவெடுக்கலாம். பங்குச் சந்தையில் நீங்கள் மேலெழுத்து வாரியாக இருந்து வந்தீர்கள். ஆனால் இப்போது சரியான திசையில் செல்ல விரும்புகிறீர்கள். சரியான திசையில் உங்களது முதலீடுகளை திருப்ப இது உகந்த தருணம் ஆகும்.
Cancer health,
உங்களுக்கு உடல் எடை பிரச்சனை இருந்தால் அதை உணவின் மூலம் கட்டுப்படுத்த முயல்வீர்கள். ஆனால் நாளின் இறுதியில் மீண்டும் பழைய வழக்கத்தை தொடர்வீர்கள். அடிக்கடி மாற்றாமல் உங்களது நடவடிக்கையில் உறுதியாக இருக்க வேண்டும். உங்களது மனதில் மாற்றத்தை ஏற்படுத்துவதன் மூலம் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்துங்கள். அந்த மாற்றம் உடலிலும் தெரியும்.
Leo overview,
இன்று ஓய்வாக இருந்து நட்புணர்ச்சியை அனுபவியுங்கள். உங்கள் இல்லறச் சூழலின் அஸ்திவாரத்தை பலமாக கட்டியிருப்பதால் இன்றும் எதிர்காலத்திலும் தொடர்ந்து நன்மைதான். நண்பர்களுடன் உறவுகளை மேலும் சிறப்பாக்கிக் கொள்ளுங்கள்.
Leo romance,
துணையுடன் ஒன்றாக சேர்ந்து மகிழ்ச்சியை கொண்டாடுங்கள். முக்கிய மற்றும் காதலால் கசிந்துருகும் தருணங்களையும் கூட உங்கள் காதல் உறவை பேணும் தருணங்களாக போன்றே உங்கள் தோழமை உணர்வை பேணும் தருணங்களும் முக்கியமானவை.
Leo career,
இன்று நீங்கள் சமூக பணி ஒன்றை எடுத்துக்கொள்ளலாம். இதுபோன்ற வாய்ப்புகள் எப்போதும் கிடைக்காது. உங்களது சமூக பணி செய்யும் விருப்பம் உங்களது குணம் மற்றும் மனம் பற்றி அனைவரையும் பேச வைக்கும்.
Leo finance,
இன்று நல்ல விஷயத்திற்காக நன்கொடை வழங்கலாம். உங்களுக்கு நல்ல பரிசு ஒன்று கிடைத்திருப்பதால் நீங்கள் இதை செய்யலாம். இந்த நல்ல செயல் உங்களுக்கு வருங்காலத்தில் நன்மைகளை அளிக்கும்.
Leo health,
விபத்துக்கள் நேரக்கூடிய இடத்தில் நீங்கள் இருந்தால் எல்லா விதமான விபத்துக்களையும் நீங்கள் தவிர்க்கவும். கனமான பொருட்களை வைத்துக் கொண்டிருந்தாலோ அல்லது வழுக்கக்கூடிய தரையில் நீங்கள் நடக்கும்போதோ கவனமாக இருங்கள். விளைவு மற்ற நாட்களை விட இன்று அதிக மோசமாக இருக்கும் என்பதால் நீங்கள் கவனமாக செயல்படுங்கள்.
Virgo overview,
இன்று ஆத்ம ஞானத்தின் தாகம் இருக்கும். மதம் சம்பந்தப்பட்ட புனித யாத்திரைக்கு போக விரும்பலாம். உங்களது வாழ்க்கையில் மதத்தின் முக்கிய பங்கை ஆராய்ந்து பார்க்கும் நிலையில் இருப்பீர்கள். வாழ்க்கையின் அரிய சக்திகளை, லட்சியங்களை திரும்பி பார்க்க உகந்த நாள் இது.
Virgo romance,
உங்கள் வாழ்க்கை துணையை சிறப்பானவராக உணரச் செய்யும் பொருட்டு அவரிடம் ஏராளமான பாராட்டுக்களை இன்று நீங்கள் தெரிவிக்க வேண்டும். ஒருவர் பாராட்டப்படும் போதுதான் பல சாதனைகளை செய்ய தூண்டப்படுகிறார்.
Virgo career,
உங்கள் மனநிலையுடன் ஒத்துப்போகாத சிலர் உங்களை தாழ்த்துவதற்கான வாய்ப்புகளை எதிர்நோக்கியுள்ளார்கள். எனவே கவனமாக இருங்கள். உங்கள் வெற்றியில் பொறாமைப்படும் சிலர் உங்களை கீழே தள்ளும் முயற்சியில் இன்று ஈடுபடக்கூடும் அல்லது உங்களை மோசமாக சித்தரிக்கக்கூடும். உங்களை பலவீனப்படுத்த உங்கள் எதிரிக்கு வாய்ப்பு கொடுக்காமல் இருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள்.
Virgo finance,
ஏற்றுமதி இறக்குமதியாளர்களுக்கு இன்று லாபகரமான நாளாகும். உங்கள் பணியில் மேம்பாடு ஏற்படும். வெளிநாட்டு வியாபாரத்துடன் தொடர்புடைய திட்டங்கள் வெற்றியை தரும். வெளிநாட்டு அமைப்பு உங்களது வர்த்தகத்தில் இன்றியமையாததாகிவிடும். வாய்ப்புகளை பயன்படுத்தி வர்த்தகத்தை விரிவுபடுத்துங்கள்.
Virgo health,
நீண்டகால நோய் தொல்லையால் நீங்கள் அவதிப்படுபவராக இருந்தால் இன்று அந்த தொல்லையிலிருந்து நீங்கள் சற்று மீளலாம். தொடர்ந்து கண்காணித்து உடல் நலனில் அக்கறை எடுத்துக்கொள்ளவும்.
Libra overview,
இன்று வீடு மன அழுத்தங்கள் உங்களது சிறிது அல்லலுறச் செய்யலாம். ஆத்திரத்தை கட்டுப்படுத்தி உங்களால் முடிந்த அளவு கோபத்தை குறைக்க முயலுங்கள். பிரச்சனை உங்களால் ஏற்படவில்லை என்றாலும் உங்களது மற்றும் மற்றவர்களின் நலனை கருத்தில் கொண்டு அமைதியாக இருக்க முயற்சி செய்யுங்கள்.
Libra romance,
உங்களுக்கும் உங்களது துணைக்கும் இடையே ஏற்பட்ட பிரச்சனைகள் காரணமாக நீங்கள் விட்டுக் கொடுக்கும் நிலையில் இருப்பீர்கள். இது உங்களை விட உங்களது துணைக்கு மிகவும் முக்கியமானதாக இருக்கும். உங்களது களத்தை தேர்ந்தெடுத்து அமைதியை பராமரியுங்கள்.
Libra career,
ஒரு சவாலான பணியினால் திறமை சோதிக்கப்படும். நீங்கள் வெற்றியாளராக ஆவீர்கள். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வீர்கள். திட்டங்களில் வெற்றி பெற கவனமான திட்டமிடல், கவனம் தேவை.
Libra finance,
உங்கள் தொழிலில் நீங்கள் நல்ல முன்னேற்றத்தை காண வேண்டும் என்றால் கடின உழைப்பு என்பது மிக அவசியம். நீங்கள் பணத்தை முதலீடு செய்யும் முறை உங்களைச் சுற்றி உள்ளவர்களை மிகவும் கவரும். நீங்களும் பணத்தை முதலீடு செய்வதற்கு சில நல்ல கருத்துக்களை உங்கள் முன்னோர்களிடமிருந்து கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள்.
Libra health,
இந்த யோகா அல்லது ஆழ்ந்த மூச்சு பயிற்சி போன்றவற்றை அறிந்து கொள்ள விரும்புவீர்கள். இது உங்களது அலைவாயும் மனதை கட்டுப்படுத்தும். இது உங்களது மனநிலையையும் ஆற்றலையும் மேம்படுத்தும்.
Scorpio overview,
ஒரு சமூக நலத்திற்காக உங்களது நேரத்தை ஒதுக்குங்கள். அது மற்றவர்களுக்கு நன்மை ஏற்படுத்துவதோடு உங்களுக்கு எந்த அளவுக்கு ஆத்ம திருப்தி தருகிறது என்பதையும் உணர்வீர்கள். இதுபோன்ற செயல்களை செய்து அந்த மகத்தான அனுபவத்தை பெறுங்கள்.
Scorpio romance,
நீங்கள் தனிமையில் இருப்பவராக இருந்து துணையுடன் செல்பவராக இருந்தால் பின்னால் துணையுடன் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். அது சிறியதாக உள்ள போதிலும் உங்களுக்கு இடையே அது பாதிப்பை ஏற்படுத்தலாம். ஆனால் மீண்டும் அமைதி ஏற்படும்.
Scorpio career,
இன்று நெருக்கமானவர்களுடன் தேவையில்லாத வாக்குவாதத்தில் இறங்காதீர்கள். அதனால் சில மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். வார்த்தைகளை கவனமாக தேர்ந்தெடுத்து கவனமாக பேசுங்கள். புத்திசாலித்தனமாக நடந்து கொண்டால் பிரச்சனையை தவிர்க்கலாம். அதனால் தேவையற்ற விரக்தி நிலை ஏற்படுவதையும் தவிர்க்கலாம்.
Scorpio finance,
இன்று நிதி குறித்த முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். சரியான முடிவு பிரச்சனையை தீர்க்கும். ஆலோசனையாளர்கள் சொல்லும் யோசனைகளை கவனமாக கேளுங்கள். பங்குச் சந்தையில் முதலீடு செய்வது குறித்து யோசனை செய்தீர்கள் என்றால் உங்களது பங்குகளை அதிகரிக்க இது நல்ல நாள்.
Scorpio health,
மனதில் நேர்மறையான எண்ணம் கொண்டிருப்பதன் முக்கியத்துவம் பற்றி உணர்வீர்கள். அது உங்களின் குறிக்கோள்களை எட்ட உதவுவதோடு உடல் நிலையையும் சிறப்பாக ஆக்கும். நல்ல மனநிலை வல்லமையான உடலை தரும். மனதின் சக்தி அற்புதங்களை உருவாக்கும்.
Sagittarius overview,
இன்று நிலுவையில் உள்ள சில திட்டங்களை செயல்படுத்தும் மனநிலையில் இருப்பீர்கள். காரியத்தை தள்ளி போடுவதை சிறிது சகித்துக் கொள்வீர்கள். பயன்களை கொடுக்கும் தீர்வுகளை மட்டும் தேர்ந்தெடுப்பீர்கள். உங்களது திட்டங்களில் உறுதியான முன்னேற்றம் ஏற்படுத்துவதையே நீங்கள் விரும்புவீர்கள்.
Sagittarius romance,
இன்று உங்கள் துணைவருடனான உறவு முறையில் கொஞ்சம் கற்பனையை புகுத்த முயல்வீர்கள். கடந்த சிறிது காலமாக சுரத்தே இன்றி வழக்கமான ஒன்றாக ஆகிவிட்ட உங்கள் உறவு முறையில் இது சற்றே உற்சாகத்தையும் உயிர் துடிப்பையும் கொண்டு வரும். எவ்வளவு தூரம் அவள் அவரை நீங்கள் விரும்புகிறீர்கள் என்பதை அறியச் செய்யுங்கள். உங்கள் உறவுகளை வலுவாக்க இது சிறந்த நேரம்.
Sagittarius career,
வியாபாரத்தில் உள்ள சில பிரச்சனைகள் காரணமாக கூட்டாளித்துவத்தை ஏற்படுத்த விரும்புவீர்கள். இந்த யோசனையை அமல்படுத்துவது குறித்து குழப்பமடைவீர்கள். இதனால் பயனே ஏற்படும். உள்நாட்டு கூட்டாளியுடன் பணிபுரிவதால் பணம் அதிகம் கிடைக்கும்.
Sagittarius finance,
மேலும் பொருட்கள் வாங்கும் ஆசையால் நீங்கள் வர்த்தக வளாகத்துக்கு செல்வீர்கள். உங்கள் நிதி நிலைமை நன்றாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் நிலம், வீடு போன்றவற்றை வாங்கலாம். வருங்காலத்தில் உங்களது நிதி நிலைமையில் பெருத்த முன்னேற்றம் ஏற்படும்.
Sagittarius health.
இன்று உங்களது உடல்நிலை நன்றாக இருக்கும். அதனால் தொடர்ந்து உடற்பயிற்சியை மேற்கொள்ளுங்கள். முன்னால் இருந்த நோய்கள் மீண்டும் வராமல் இருக்க கவனமாக இருக்கவும். கவனக்குறைவால் பிரச்சனை மீண்டும் ஏற்படலாம்.
Capricorn overview.
இன்றைய நிகழ்ச்சிக்கு நீங்கள் அழகான தோற்றத்தில் செல்ல விரும்புவீர்கள். அதற்காக நிறைய நேரம் செலவழிப்பீர்கள். உடையில் மற்றவர்களை கவர விரும்புவதால் இன்று சற்று கர்வத்துடன் இருப்பீர்கள். நாளை உங்களது பணியில் கவனம் செலுத்த வேண்டும்.
Capricorn romance.
அனைவருக்கும் வேடிக்கையாக இருக்கும் விஷயங்கள் மீது நீங்கள் அளவுக்கு அதிகமாக பணத்தை செலவழிப்பீர்கள். உங்கள் காதல் வாழ்க்கையில் ஆரம்பத்திலிருந்த உயிரோட்டம் மெல்ல மெல்ல மறைந்து வருவதை அடுத்து மீண்டும் துடிப்பை கொண்டு வருவதுதான் உங்களின் இன்றைய ஆர்வமாக இருக்கும். இன்று உங்கள் துணைவரிடம் ஆக்கப்பூர்வமாகவும் புதுமையாகவும் நடந்து கொள்வதன் மூலம் ஆரம்பத்தில் இருந்த காதலையும் உற்சாகத்தையும் நீங்கள் மீண்டும் கொண்டு வர இயலும்.
Capricorn career.
இன்று அலுவலகத்தில் உள்ள நிலைமை ஏமாற்றமடையச் செய்யும். பதவி உயர்வோ சம்பள உயர்வோ வேண்டி மேல் அதிகாரியை அணுகியிருக்கலாம். ஆனால் எதிர்பார்த்த பலன் கிடைக்காது. முடிவை சிறிது காலத்திற்கு ஒத்தி போடுங்கள்.
Capricorn finance.
சமீப காலத்தில் நீங்கள் அறியாமல் உங்கள் தொழில் தொடர்பான சில பிரச்சனைகளில் சிக்கியிருப்பீர்கள். இதனால் நீங்கள் சில சட்ட பிரச்சனைகளையும் சந்தித்திருக்கலாம். இன்றைய தினம் அந்த பிரச்சனையிலிருந்து உங்களுக்கு ஒரு நிம்மதி கிடைப்பதற்கு வாய்ப்புள்ளது.
Capricorn health.
உடல் அதிக பருமனாக இருந்தால் அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கான வாய்ப்பு வரும். பருமனை குறைப்பதன் மூலம் அழகான வாழ்க்கையை அனுபவிக்கலாம். வாழ்க்கையும் இனிமையானதாக இருக்கும்.
Aquarius overview.
உங்களிடம் உள்ள மதிப்புமிக்க உங்களுக்கு சொந்தமான பொருட்களை பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள். பொருள் இழப்பு ஏற்படக்கூடும் என்பதால் கவனமாக எச்சரிக்கையாக இருங்கள். பின்னர் கவலைப்படுவதில் அர்த்தம் இல்லை.
Aquarius romance.
உங்களுக்கும் உங்கள் துணைவருக்கும் இடையே அசௌகரியமான பதற்ற நிலை இருந்தால் இன்று அவை அனைத்தும் குறைந்து உங்கள் உறவில் மீண்டும் காதலை காண்பீர்கள். உங்கள் துணைவருடன் வெளிப்படையாக பேசுங்கள். மன அழுத்தம் குறைந்து வாழ்வில் மீண்டும் வசந்தம் மலரும்.
Aquarius career.
நீங்கள் வேலை இல்லாதவராகவோ தேடுபவராகவோ இருந்தால் வாய்ப்புகள் வரும். மனச்சோர்வு நீங்கி நிம்மதி உண்டாகும். இனிமேல் கவலை இல்லை.
Aquarius finance.
பணத்தை எதில் முதலீடு செய்யலாம் என்பது பற்றி இன்று நீங்கள் சிந்திக்கலாம். உங்களுடைய எல்லையை தாண்டி புதிதாக ஏதாவது ஒன்றில் நீங்கள் ஏன் முதலீடு செய்யக்கூடாது?
Aquarius health.
உங்களை தொல்லைப்படுத்தி வரும் நோயை தீர்ப்பதற்காக இயற்கையான மருத்துவ சிகிச்சையை எடுத்துக்கொள்ள முன்வருவீர்கள். முக்கியமான மருத்துவ சிகிச்சைகள் பயனளிக்காத போது மாற்று சிகிச்சைகள் நிறைய உள்ளன. அவற்றில் ஒன்றினை நீங்கள் தேர்வு செய்து கொள்ளலாம்.
எந்த சிகிச்சையினை மேற்கொள்வது என்று முடிவு செய்வதற்கு முன்னதாக சிறந்த நிபுணரை கலந்து ஆலோசனை செய்யுங்கள்.
Pisces overview.
இன்று குடும்ப உறுப்பினரிடையே விரக்தி ஏற்பட்டுள்ள நிலை கண்டால் அதை முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டும். வீட்டில் மனக்கசப்போ கோபமோ ஏற்பட அனுமதிக்காதீர்கள். ஒவ்வொருவரும் மற்றவருடன் அன்புடனும் மகிழ்ச்சியுடனும் பழகுங்கள்.
Pisces romance.
திருமணமாகாதவர்கள் ஒருவரை சந்தித்து மகிழ்ச்சியான காதல் தருணங்களை அனுபவிக்கும் வாய்ப்பு உள்ளது. வீட்டை விட்டு வெளியே வந்து அன்றாட நடவடிக்கைகளை விட்டு விலகி ஆனந்தமாக இருங்கள்.
Pisces career.
இன்று வேலை வாய்ப்புகள் தேடி வரும். உங்களுக்கு வெற்றி கிட்டும். நீங்கள் ஆரம்பிக்கும் எந்த ஒரு விஷயமும் வெற்றியை தரும். வாய்ப்புகள் வருவது குறித்து கவனமாக பாருங்கள். வாய்ப்பு நீங்கள் ஆச்சரியப்படும் வகையில் வரலாம்.
Pisces finance.
உங்களுக்கு பண நெருக்கடி உண்டாகலாம். சிலரிடம் நீங்கள் எதிர்பார்த்த பண வரவு தாமதமாகலாம். அதனால் சில கணக்குகள் நீங்கள் முடிக்க முடியாமல் போகலாம். ஆனால் தடைகள் பாதையிலிருந்து சீக்கிரமாகவே விலகிவிடும்.
Pisces health.
உங்கள் உடல் நலத்தில் இன்று பாதிப்பு எதுவும் இல்லை. இருப்பினும் உங்களுக்கு மிகவும் நெருக்கமான ஒருவரின் உடல் நலம் பாதிக்கப்படலாம். அதனால் உங்கள் பதற்றம் அதிகரிப்பதை உணர்வீர்கள். எனவே உடல் நலத்தில் குறைபாடு ஏற்படாதவாறு பார்த்துக் கொள்ளுங்கள்.